இதுவரையும் நீங்களும் நானும் கேட்டிராத விதத்தில், பார்த்திராத விதத்தில் எகிப்திலிருந்து கானான் வரை இஸ்ரவேல் ஜனங்கள் பிரயாணம் செய்த நாற்பது ஆண்டு காலங்களாய் அவர்களுடைய வனாந்தர பிரயாணத்தில் என்ன நடந்தது என்று சொல்லி ஒரு சில அறியாத சத்தியங்களையும் வரைபடத்தின் உதவியோடு அவர்கள் பிரயாணம் செய்த ஒவ்வொரு இடத்தையும் நாம் பார்க்க இருக்கிறோம். விசேஷமாக இந்த சம்பவங்களை வாசிக்கும் பொழுது எனக்கு எழும்பின மூன்று கேள்விகள் இருக்கிறது. முதலாவது கேள்வி, கொலை செய்துவிட்டு எகிப்து தேசத்தை விட்டு வெளியே ஓடி வந்த மோசே எங்கேயும் செங்கடலை தாண்டினதாக வேதம் நமக்கு சொல்லவில்லை. ஆனால் அதே எகிப்து தேசத்தை விட்டு இஸ்ரவேல் ஜனங்கள் வெளியே வரும் பொழுது அவர்கள் செங்கடலை தாண்டினதற்கான காரணம் என்ன? இரண்டாவது ஒரு கேள்வி, பன்னெண்டு பேரை தேர்ந்தெடுத்து மோசே அவர்களை கானான் தேசத்தை வேவு பார்க்கும்படி உள்ளே அனுப்புகிறான். ஆனால் அவர்கள் யோர்தான் நதியை தாண்டினதாக எந்த ஒரு குறிப்பும் எந்த ஒரு வசனமும் நமக்கு சொல்லவில்லை. ஆனால் இதே இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு சில ஆண்டுகள் கழித்து அதே கானான் தேசத்திற்குள் போகும் பொழுது அந்த ஜனங்கள் யோர்தான் நதியை தாண்டினார்கள், கடந்தார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். காரணம் என்ன? மூன்றாவது ஒரு முக்கியமான கேள்வி, எந்த இஸ்ரவேல் ஜனங்கள் என்னுடைய தேசத்தில் இனிமேல் ஒரு இரவு கூட இருக்கக்கூடாது என்று சொல்லி அன்றைக்கு இரவே துரத்திவிட்ட பார்வோன் ஒரு சில நாட்கள் கழித்து அவன் துரத்தின அதே இஸ்ரவேல் ஜனங்களை இவன் பின் தொடர்ந்து சென்றதற்கான காரணம் என்ன? இந்த மாதிரி அநேக கேள்விகளுக்கு இந்த வீடியோ மூலமாய் கர்த்தர் நிச்சயமாய் நம்மோடு பேசுவார் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். அது மாத்திரமல்லாமல் நாற்பது ஆண்டு காலத்தில் எத்தனை லட்சம் ஜனங்கள் மரித்திருப்பார்கள், அப்படி என்றால் ஒரு நாளைக்கு எவ்வளவு ஜனங்கள் மரித்திருப்பார்கள் என்று சொல்லி ஒரு சில மேத் கால்குலேஷன்ஸ் எல்லாம் நம்ம பண்ண இருக்கிறோம். சோ தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த வீடியோ நிச்சயமாய் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகுந்த பிரயோஜனம் உள்ள ஒரு வீடியோவாய் இருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். So God bless you. Praise the Lord.
கிறிஸ்துவுக்கு முன் பதிமூன்றாவது நூற்றாண்டு எகிப்து தேசம் அன்றைக்கிருந்த அநேக தேசங்களை சிறைப்பிடித்து தனக்கு அடிமையாக்கி கொண்டிருந்தது இந்த எகிப்து சாம்ராஜ்யம். இதில் ஆபிரகாமின் சந்ததியாகிய யூதர்களும் அடக்கம். ஏறத்தாழ நானூறு ஆண்டுகள் அவர்கள் அடிமைத்தனத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் தங்களுடைய தேவனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனிடத்தில் அவர்கள் முறையிட்டார்கள். அவர்களின் கண்ணீரை கண்டு பெருமூச்சை கேட்டு ஆண்டவர் அவர்களை விடுதலையாக்கும்படி மோசே என்கிற ஒரு மனிதனை கர்த்தர் எழுப்பினார்.
மோசே பார்வோனிடத்தில் போய் என் ஜனங்களை விடுதலையாக்கும்படி கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார் என்று சொன்ன பொழுதோ, பார்வோன் இந்த வார்த்தைகளுக்கு சற்றும் செவிசாய்க்காமல் தன் இருதயத்தை கடினப்படுத்தினபடியால் இதுவரை உலகம் கண்டிராத பத்து வாதைகளை ஆண்டவர் எகிப்து தேசத்திற்கு விரோதமாய் அனுப்பினார். பத்தாவது வாதையின் போது தேவனாகிய கர்த்தர் ஒரு சங்கார தூதனை அனுப்பி எகிப்து தேசத்தின் தலை பிள்ளைகளை கொன்றார். இதை கண்டு மிரண்டு போன பார்வோன் அன்றைக்கு இரவே மோசேவை அழைத்து, தேவனின் ஜனமாகிய இந்த யூதர்களை அழைத்து கொண்டு எங்கள் தேசத்தை விட்டு புறப்பட்டு போ என்று அவன் கட்டளையிட்டான். நானூறு வருடமாய் அடிமைத்தனத்தில் இருந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அன்றைக்கு இரவே கர்த்தர் அவர்களுக்கு வாக்கு பண்ணின கானான் தேசத்திற்கு நேராய் புறப்படத் தொடங்கினார்கள். ஆறு லட்சம் புருஷர்கள், ஏறத்தாழ முப்பது லட்சம் ஜனங்கள் அன்றைக்கு இரவு தேவனாகிய கர்த்தரை விசுவாசித்து தங்களுடைய கானான் பிரயாணத்தை ஆரம்பித்தார்கள். இவர்கள் எகிப்து தேசத்தை விட்டு கிளம்பின அந்த மாதம் இவர்களுக்கு முதல் மாதமாய் இருப்பதாக என்று சொல்லி கர்த்தர் அவர்களுக்கு கட்டளையிட்டார். அந்த முதல் மாதத்தின் பதினைந்தாவது நாள் இரவிலே இந்த ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டார்கள். இஸ்ரவேல் ஜனங்களின் பிரயாணங்களை புரிந்து கொள்வதற்காக இவர்கள் கிளம்பின முதல் மாதத்தை நம்முடைய முதல் மாதமாகிய ஜனவரி என்று சொல்லி நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த பிரகாரம் ஜனவரி பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுல எகிப்தை விட்டு இவர்கள் புறப்படுகிறார்கள். எகிப்து தேசத்தில் ராம்சேஸ் என்கிற பட்டணத்திலிருந்து புறப்பட்டு இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேவின் தலைமையின் கீழ் சுக்கோத் என்று அழைக்கப்படுகிற ஒரு இடத்தை வந்து அடைந்தார்கள். இந்த இடத்திலிருந்துதான் ஆண்டவராகிய தேவன் இஸ்ரவேல் ஜனங்களோடு எப்பொழுதும் இருக்கும்படியாய் மேக ஸ்தம்பமாய் அக்னி ஸ்தம்பமாய் இவர்களை வழிநடத்த ஆரம்பித்தார். சுக்கோத்திலிருந்து புறப்பட்டு அவர்கள் செங்கடலுக்கு எதிராய் இருக்கிற பாகால் செப்போன் என்கிற இடத்தை வந்து சேர்ந்தடைந்தார்கள். இந்த வரைபடத்தை பார்க்கும் பொழுது பார்வோன் ஏன் இஸ்ரவேல் ஜனங்களை பின்தொடர்ந்து வந்தான் என்று சொல்லி நம்மால் எளிதாய் புரிந்து கொள்ள முடியும். ராம்சேஸிலிருந்து கானானுக்கு போகிற வழி மேலே இருக்கும் பொழுது திசை தெரியாமல் வழி தெரியாமல் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அங்கும் இங்கும் வனாந்தரத்தில் அலைகிறார்கள். அது மாத்திரமல்ல, இன்னும் எகிப்து தேசத்தின் எல்லையை அவர்கள் தாண்டவில்லை என்று சொல்லி பார்வோன் கேள்விப்பட்டவுடன்,
இந்த இஸ்ரவேல் ஜனங்களை அதே வனாந்தரத்தில் என்னுடைய சேனையை கொண்டு போய் அழித்து விடுவேன்.
என்று அவன் திட்டமிட்டான். முன்பதாய் செங்கடல், பின்பாக பார்வோனின் சேனை. ஆனால் தேவனாகிய கர்த்தர் மோசேவை கொண்டு இதுவரை இந்த உலகத்தில் ஒருவரும் கேட்டிராத, ஒருவரும் கண்டிராத, ஒருவராலும் செய்ய முடியாத ஒரு பயங்கரமான அதிசயத்தை செய்தார். எந்த செங்கடல் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தடையாயிருந்ததோ அதே செங்கடலை வைத்து பார்வோனுடைய சேனையை கர்த்தர் முற்றிலுமாய் அழித்து போட்டார். மோசே மீதியான் தேசத்திற்கு ஓடி போகும் பொழுது எகிப்து தேசத்திலிருந்து வெளியே புறப்பட்டு அவன் செங்கடலை கடந்ததாக வேதம் நமக்கு சொல்லவில்லை. எகிப்திலிருந்து மீதியான் தேசத்திற்கு போகிற வழியில் எந்த செங்கடலை கடக்க வேண்டிய அவசியமில்லை என்பதை இந்த வரைபடத்தின் மூலமாய் நாம் அறிந்து கொள்ளலாம். அக்கரையை சேர்ந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேவின் சகோதரியாகிய மிரியாமின் தலைமையின் கீழ் ஆடல் பாடலுடன் கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார் என்று சொல்லி ஆண்டவரை ஆராதித்து துதித்து மகிமைப்படுத்தினார்கள். அங்கே இருந்து மூன்று நாட்கள் பிரயாணம் பண்ணி மாரா என்கிற ஒரு இடத்தை வந்து சேர்ந்தார்கள். மாராவிலே அவர்களுக்கு தண்ணீர் கிடைத்தது. ஆனால் அந்த தண்ணீரோ கசப்பாய் இருந்தபடியால் இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேவுக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள். தேவன் மோசே மூலமாய் ஒரு அற்புதத்தை செய்து கசப்பான மாராவின் தண்ணீரை மதுரமாய் மாற்றி ஜனங்களுக்கு குடிக்க கொடுத்தார். மாராவிலிருந்து புறப்பட்டு ஏலிமுக்கு வந்தார்கள். ஏலிமிலிருந்து புறப்பட்டு இவர்கள் சீன் வனாந்தரத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். இந்த சீன் வனாந்தரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேவுக்கும் ஆரோனுக்கும் விரோதமாய் முறுமுறுத்து, நாங்கள் கர்த்தருடைய கையினால் எகிப்து தேசத்தில் மரித்திருந்தால் நலமாய் இருந்திருக்கும், எங்களை இந்த வனாந்தரத்தில் கொண்டு வந்து பட்டினியாய் வைத்திருக்கிறீர்களே என்று சொல்லி முறுமுறுக்க ஆரம்பித்தார்கள். இதை கேட்ட தேவனாகிய கர்த்தர் வானத்திலிருந்து மன்னாவையும் அவர்களுக்கு இறைச்சியை கொடுக்கும்படி காடைகளையும் அனுப்பினார். சீன் வனாந்தரத்திலிருந்து புறப்பட்டு இஸ்ரவேல் ஜனங்கள் ரெபிதீம் என்கிற ஒரு இடத்தை வந்தடைந்தார்கள். இங்கேயும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை என்பதனால் இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேவுடன் வாதாடினார்கள். மோசே கர்த்தரை நோக்கி, இவர்கள் என்மேல் கல்லெறிய பார்க்கிறார்களே என்றான்.
ஆண்டவர் மோசேவை அழைத்து, இந்த கன்மலையை அடி, அப்பொழுது ஜனங்கள் குடிக்கும்படி தண்ணீர் வரும் என்றார். அதே போல மோசே அடித்தவுடன் அவ்வளவு லட்சம் ஜனங்கள் குடிக்கும்படியாக அந்த கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட்டு வந்தது. இந்த ரெபதீம் என்கிற இடத்தில் அமலேக்கியர்கள் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் யுத்தம் செய்யும்படி வந்தார்கள். இந்த ரெபிதீமில்தான் மோசேவின் கரங்களை உயர்த்தும்படி ஆரோனும் ஊரும் மோசேவுக்கு உதவி செய்தார்கள் என்று சொல்லி வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு புறப்பட்டு இப்பொழுது இரண்டு மாதங்கள் முடிவடைந்தது. மார்ச் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு இஸ்ரவேல் ஜனங்கள் சீனாய் வனாந்தரத்தில் இருக்கிற சீனாய் மலையை வந்து அடைந்தார்கள். இந்த சீனாய் மலை முழுவதும் தேவனுடைய மகிமையினால் மூடப்பட்டிருந்தது. இந்த சீனாய் மலைக்கு சென்ற இந்த மோசேவுக்கு ஆண்டவர் பத்து கட்டளைகளை தன்னுடைய விரலினால் எழுதி கொடுத்தார் என்று சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இப்ப நம்ம இதுவரைக்கும் பார்த்த இஸ்ரவேல் ஜனங்களின் பிரயாணங்களில் நடந்த ஒவ்வொரு சம்பவங்களும் ஒன்றின் பின் ஒன்றாக நடந்த வரிசையில் கோர்வையாக யாத்ராகமம் பன்னெண்டாவது அதிகாரத்திலிருந்து பத்தொன்பதாவது அதிகாரம் வரைக்கும் தெளிவாய் எழுதப்பட்டிருக்கிறது. இப்ப பத்தொன்பதாவது அதிகாரத்துல மலைக்கு மேல போன மோசே முப்பத்தி இரண்டாவது அதிகாரத்துல தான் அவர் மீண்டும் கீழே இறங்கி வருகிறார். அப்ப இடைப்பட்ட அதிகாரங்களாகிய இருபதாவது அதிகாரத்திலிருந்து முப்பத்தி ஓராவது அதிகாரம் வரைக்கும் வேதத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நம்ம பார்த்தோம்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் பின்பற்ற வேண்டிய சட்டங்கள், கர்த்தர் அவர்களுக்கு கற்றுத்தந்த ஒரு சில காரியங்கள், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், எல்லா காரியங்களையும் கர்த்தர் மோசேவுடன் பேசினதை மோசே இந்த அதிகாரங்களில் எழுதி வைத்திருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் பொன்னினால் ஒரு கன்றுக்குட்டியை உருவாக்கி நம்மை இதுவரையும் வழி நடத்தி வந்த தெய்வம் இதுதான் என்று சொல்லி அந்த கன்றுக்குட்டியை வணங்கி கொண்டிருந்தார்கள். இதை கண்ட மோசே அவன் கையில் இருந்த கற்பலகைகளை உடைத்து போட்டான். ஆனால் ஆண்டவர் கிருபையாய் மோசேவை மீண்டும் அழைத்து அவன் உடைத்த கற்பலகைகளுக்கு பதிலாக வேறே கற்பலகைகளில் இந்த பத்து கட்டளைகளை மோசேவினிடத்தில் கொடுத்தார். இப்ப யாத்திராகமம் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரத்திலிருந்து யாத்திராகமம் முடியும் வரை, அதாவது நாற்பதாவது அதிகாரம் வரை இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் சீனாய் மலைக்கு முன்பாக தான் இருக்கிறார்கள். இப்ப அடுத்த புஸ்தகமாகிய லேவியராகமத்தின் புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்கிற எல்லா காரியங்கள், எல்லா சம்பவங்களும் எங்கே நடந்ததென்றால் இந்த சீனாய் மலையில்தான் நடந்தது. எண்ணாகமம் பத்தாவது அதிகாரம் வரை இஸ்ரவேல் ஜனங்கள் சீனாய் மலையில்தான் இருக்கிறார்கள். பதினோராவது வசனம், இரண்டாம் வருஷம் இரண்டாம் மாதம் இருபதாம் தேதியில், அதாவது நமக்கு புரியும்படியாய் பிப்ரவரி இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு.
இஸ்ரவேல் ஜனங்கள் சீனாய் மலையிலிருந்து புறப்பட்டு பாரான் என்கிற ஒரு வனாந்தரத்தை வந்தடைந்தார்கள். இந்த இடத்தில்தான் இஸ்ரவேல் ஜனங்கள் அழுகத் தொடங்கினார்கள். நாங்கள் எகிப்தில் கிரயமில்லாமல் சாப்பிட்ட மச்சங்களையும் வெள்ளரி காய்களையும் கொம்மட்டி காய்களையும் கீரைகளையும் வெங்காயங்களையும் ஏன் வெள்ளை பூண்டுகளையும் நினைக்கிறோம், எங்களுக்கு இறைச்சி கிடைக்காதா என்று சொல்லி அழுக தொடங்கினார்கள். ஆண்டவர் மீண்டுமாய் அவர்களுக்கு காடைகளை அனுப்பினார். ஆனால் அந்த இறைச்சி அவர்கள் வாயில் இருக்கும் பொழுதே கர்த்தர் அவர்களை மகா வாதையினால் வாதித்தார் என்று வசனம் சொல்லுகிறது. பின்பு அங்கே இருந்து காதேஷ் வனாந்தரத்திற்கு இஸ்ரவேல் ஜனங்கள் வந்தார்கள். எகிப்திலிருந்து இந்த காதேஸ் வனாந்தரத்திற்கு நேர் வழியாய் ஆண்டவர் இவர்களை அழைத்து வரவில்லை. மாறாக அவர்களை செங்கடலை கடக்க செய்து அநேக வனாந்தர பாதையில் நடத்தி கொண்டு கடைசியாக காதேஷ் வனாந்தரத்திற்கு கொண்டு வந்தார். இந்த காதேஸ் வனாந்தரத்தில் இருக்கும் பொழுதுதான் மோசே பனிரெண்டு பேரை தெரிந்து கொண்டு கானான் தேசத்தை வேவு பார்க்கும்படி அனுப்புகிறான். இந்த வரைபடத்தை பார்த்தால் நாம் புரிந்து கொள்ளலாம். பனிரெண்டு பேரும் காதேஸ் வனாந்தரத்திலிருந்து புறப்பட்டு கானானுக்கு சென்று அங்கே வேவு பார்த்ததற்கு பிறகு மீண்டும் அதே வழியாக காதேஸ் வனாந்தரத்திற்கு திரும்பினார்கள். திரும்பின பன்னெண்டு நபர்களில் பத்து பேர் அங்கே இருக்கிறவர்கள் பலவான்கள், அங்கே இருக்கிறவர்கள் ராட்சதர்கள், பட்டணங்கள் எல்லாம் அரணிப்பான பட்டணங்களாய் இருக்கிறது, நம்மால் அவர்களை மேற்கொள்ள முடியாது, எங்களுடைய கண்களில் நாங்கள் அவர்களுக்கு முன்பதாக வெட்டுக்கிளிகளைப் போல் இருந்தோம் என்றார்கள். இதை கேட்ட இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் ரா முழுவதும் புலம்பினார்கள், அழுது கொண்டிருந்தார்கள். நாங்கள் எகிப்து தேசத்தில் செத்து போயிருந்தால் அது எங்களுக்கு நலமாயிருந்திருக்கும். இந்த வனாந்தரத்திலே நாங்கள் செத்தாலும் நலம், எங்கள் மனைவிகளையும் எங்கள் பிள்ளைகளையும் மீண்டும் சிறைபிடித்து போய் விடுவார்களே, எகிப்துக்கு திரும்பி போறதே எங்களுக்கு உத்தமம் என்று சொல்லி புலம்பினார்கள். மோசேவையும் ஆரோனையும் கல்லெறிந்து கொல்லும்படி அவர்கள் கரங்களில் கற்களை எடுத்துக்கொண்டார்கள். ஆண்டவர் இதை கண்டு மிகுந்த கோபமடைந்து இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்ன வார்த்தைகள், அவர்கள் பிதாக்களுக்கு நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை காண மாட்டார்கள். எனக்கு கோபம் உண்டாக்கினவர்களில் ஒருவரும் அதை காண மாட்டார்கள்.
உங்கள் பிரேதங்களோ இந்த வனாந்தரத்திலே விழும்
என்று கர்த்தர் சொன்னார். இந்த வனாந்தரத்திலே நாற்பது ஆண்டு காலமாய் நீங்கள் அலைந்து திரிந்து உங்கள் பிரேதங்கள் இந்த வனாந்தரத்திலே விழும். ஆனால் காலேபும் யோசுவாவும் நான் அவர்களுக்கு வாக்கு பண்ணின கானான் தேசத்திற்குள் பிரவேசிப்பார்கள் என்று கர்த்தர் சொன்னார்.
எகிப்து தேசத்திலிருந்து கிளம்பின நீங்கள் அல்ல, இந்த வனாந்தரத்தில் பிறக்கப் போகிற உங்கள் பிள்ளைகள்தான் நான் வாக்கு பண்ணின கானான் தேசத்திற்குள் பிரவேசிப்பார்கள் என்று கர்த்தர் சொன்னார். ஜனங்கள் புறப்பட்டு சீன் வனாந்தரத்திற்கு வந்தார்கள். இங்கே அவர்களுக்கு குடிக்க தண்ணீர் இல்லாதபடியால் இந்த கெட்ட இடத்தில் எங்களை ஏன் கொண்டு வந்தீர்கள் என்று முறுமுறுத்தார்கள். அப்பொழுது ஆண்டவர் அந்த கன்மலையின் இடத்தில் போய் பேசு, அது தண்ணீரை தரும் என்று சொன்ன உடனே மோசே அந்த கன்மலையின் இடத்தில் போய் பேசுவதற்கு பதிலாக தன் கையில் இருந்த கோலை எடுத்து இரண்டு விசை அதை அடித்தான். தண்ணீர் வந்தது. இந்த காரியத்தின் நிமித்தம்தான் மோசே கானானுக்குள் பிரவேசிப்பது இல்லை என்று சொல்லி எண்ணாகமம் இருபதாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் சொன்ன பிரகாரமே இஸ்ரவேல் ஜனங்களை நாற்பது ஆண்டு காலமாய் அந்த பெரிய வறண்ட வனாந்தரத்தில் ஆண்டவர் அலைய பண்ணினார். இந்த நாற்பது ஆண்டுகளில் எகிப்திலிருந்து கிளம்பின எல்லா ஜனங்களும் வனாந்தரத்தில் மரித்து மடிந்தார்கள், காலேபும் யோசுவாவையும் தவிர. பொதுவாக சொல்லப்படுகிற ஒரு காரியம் இதுதான். எகிப்து தேசத்திலிருந்து கிளம்பின ஒருவர் கூட கானான் தேசத்திற்குள் பிரவேசிக்கவில்லை, காலேபையும் யோசுவாவையும் தவிர என்று சொல்லி நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அது உண்மை இல்லை. ஏனென்றால் எண்ணாகமம் ஒன்றாவது அதிகாரத்தில் ஆண்டவர் மோசேவை இஸ்ரவேல் ஜனங்களின் தொகை எவ்வளவு என்று சொல்லி என்ன சொல்லுகிறார். இந்த சென்சஸ் கணக்கெடுப்பில் இருபது வயதுக்கு மேல் இருக்கிறவர்கள் மாத்திரம்தான் இந்த நாற்பது ஆண்டுகளில் மரிப்பார்கள் என்று தேவனே மிக தெளிவாய் சொல்லி இருக்கிறார். அப்ப எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட அநேக வாலிபர்கள் எண்ணாகமம் ஒன்றாவது அதிகாரத்தில் எடுக்கப்பட்ட சென்சஸ் கணக்கின்படி இருபது வயதுக்கு கீழ் உள்ளவர்களாய் இருந்தால் அவர்களும் காலேபும் யோசுவாவோடும் கானான் தேசத்திற்குள் நிச்சயமாய் பிரவேசித்திருப்பார்கள் என்று சொல்லி இந்த வசனம் நமக்கு காண்பிக்கிறது. இப்பொழுது வசனத்தை கொண்டே நாம் அறிந்திருக்கிற காரியங்களை வைத்து இந்த நாற்பது ஆண்டு வனாந்தர பிரயாணத்தில் எவ்வளவு ஜனங்கள் மரித்திருப்பார்கள் என்று நாம் தோராயமாக ஒரு கணக்கை நாம் போட போகிறோம். இப்ப எண்ணாகமம் ஒன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனம் சொல்லுகிறது, மொத்த தொகை எண்ணப்படும் பொழுது ஆறு லட்சத்தி மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது. இதில் ஆண்கள் மட்டும்தான் எண்ணப்பட்டிருக்கிறார்கள். அப்ப நம்முடைய கணக்குக்காக பெண்கள் ஒரு ஆறு லட்சம் இருந்திருப்பார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்போ இருபது வயதுக்கு மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் அவர்கள் பன்னெண்டு லட்சமாய் இருக்கிறார்கள்.
ஆனால் இந்த பன்னெண்டு லட்சத்தில் தேவன் லேவி கோத்தரத்தை எண்ணக்கூடாது என்று சொல்லி மோசேவுக்கு சொல்லி இருந்தார். ஆகையால் லேவி கோத்தரத்தின் இருபது வயதிற்கு மேற்பட்ட ஆண்கள் பெண்களுக்காக ஒரு லட்சத்தை நாம் சேர்த்திக் கொள்ளலாம். இப்பொழுது வேதத்தின்படி மொத்த தொகை பதிமூன்று லட்சம் ஜனங்கள். நாற்பது ஆண்டுகளை நாட்களாய் நாம் கணக்கிட்டால் பதினான்காயிரத்தி அறுநூறு நாட்கள் வருகிறது. இப்பொழுது பதிமூன்று லட்சம் ஜனங்களை பதினான்காயிரத்தி அறுநூறால் வகுத்தால் தொண்ணூறு வருகிறது. அப்போ இந்த பதிமூன்று லட்சம் ஜனங்கள் மரித்து ஒரு புதிய சந்ததியை ஆண்டவர் ஏற்படுத்த வேண்டும் என்றால் இந்த நாற்பது வருடமாய் ஒவ்வொரு நாளும் குறைந்தது தொண்ணூறு ஜனங்கள் மரிக்க வேண்டும், தொண்ணூறு ஜனங்கள் பிறக்க வேண்டும். இந்த காரியத்தை சற்று சிந்தித்து பாருங்கள். ஒவ்வொரு நாளும் இஸ்ரவேல் பாளையத்தில் தொண்ணூறு ஜனங்கள் நிச்சயமாய் மரிக்க வேண்டும். அப்போ ஒவ்வொரு நாளும் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள நாளைக்கு நான் மரித்து விடுவேனோ, நாளைக்கு என் மனைவி மரித்து விடுவாளோ என்று சொல்லி இருபது வயதுக்கு மேல் உள்ள ஒவ்வொருவருக்கும் இந்த நாற்பது ஆண்டு காலமும் எவ்வளவு மரண பயம் அவர்களுக்குள்ளே இருந்திருக்கும். ஒவ்வொரு நாளும் தொண்ணூறு ஜனங்கள் மரிக்கிறார்கள் என்றால் யாருக்காக அழுவது, யாருக்காக புலம்புவது, யாரை அடக்கம் செய்வது என்று சொல்லி பெரிய ஒரு குழப்பம். அதே போல இந்த முதல் சந்ததிக்கு பதிலாக இரண்டாவது சந்ததி எழும்ப வேண்டும் என்பதற்காக அதே பாளையத்தில் தொண்ணூறு குழந்தைகளும் பிறந்து கொண்டிருக்கிறது ஒவ்வொரு நாளும். அது எப்படி பிரதர் தொண்ணூறு குழந்தைகள் பிறந்தார்கள் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள் என்றால் அதற்கு வேதத்தில் ஆதாரம் இருக்கிறது. ஆண்டவர் மோசேவின் இடத்தில் இந்த இரண்டாவது சந்ததியுடைய தொகையை எண்ண வேண்டும், அவர்களுடைய சென்சஸ் கணக்கெடுப்பை நீ எடுக்க வேண்டும் என்று சொல்லி எண்ணாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார். ஐம்பத்தி ஓராவது வசனம் சொல்லுகிறது, இந்த மொத்த தொகை ஆறு லட்சத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி முப்பது. எண்ணாகமம் முதலாவது அதிகாரத்தின்படி அந்த முதல் சந்ததியின் சென்சஸ் கணக்கெடுப்பின்படி ஆறு லட்சத்தி மூவாயிரம் ஜனங்கள் இருந்தார்கள். ஜனங்கள் என்றால் இருபது வயதிற்கு மேற்பட்ட ஆண்களை இந்த வசனம் சொல்லுகிறது. அப்ப பெண்களையும் சேர்த்தால், லேவி கோத்திரத்தையும் சேர்த்தால் அதே பதிமூன்று லட்சம் ஜனங்கள் மீண்டுமாய் இரண்டாவது சந்ததியில் நாற்பது வருடத்தோடைய முடிவில் உண்டாகி இருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த வசனம் நமக்கு மிக தெளிவாக காண்பிக்கிறது. அப்ப இந்த நாற்பது ஆண்டு காலமாய் எகிப்து தேசத்திலிருந்து கர்த்தரால் அழைக்கப்பட்ட இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் புசித்தார்கள், குடித்தார்கள், பிள்ளைகளை பெற்றார்கள், திருமணம் செய்தார்கள். ஆனால் எல்லாவற்றையும் செய்ததற்கான ஒரே நோக்கம் என்ன தெரியுமா? இவர்கள் செத்து மடிய வேண்டும். நாற்பது ஆண்டு காலமாய் இவர்கள் நடந்தார்கள், வனாந்தரம் முழுவதும் அலைந்து திரிந்தார்கள். எதற்காக? மரிப்பதற்காக மாத்திரமே.
புசிப்போம், குடிப்போம், பிள்ளைகளை பெற்றெடுப்போம், வானத்திலிருந்து மன்னாவை பெற்றுக்கொள்வோம், ஆனால் கானான் தேசத்திற்குள் நாங்கள் பிரவேசிக்க மாட்டோம். இதே எண்ணம் நமக்குள் இருக்கிறதா என்று சொல்லி சற்று சிந்தித்து பார்க்கலாம். புசிக்கிறோம், குடிக்கிறோம், பிள்ளைகளை பெற்றெடுக்கிறோம், வானத்திலிருந்து தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுகிறோம். ஆனால் இயேசுவோ நான் மீண்டும் வந்து உங்களை அழைத்து செல்வேன் என்று சொன்ன அந்த பரம கானானை குறித்து எந்த ஒரு எண்ணமும் இல்லாதவர்களாய், அந்த பரம கானானுக்குள் பிரவேசிப்பதற்கு நான் என்ன செய்ய வேண்டும், அதற்கு நான் எப்படி ஆயத்தமாக வேண்டும் என்கிற காரியங்களை குறித்து சிந்திக்கிறதுக்கு பதிலாக பிறந்தோம், வாழ்ந்தோம், மரித்தோம் என்கிற மனநிலையில் இருக்கிறோமா என்று சற்று சிந்தித்து பார்ப்போம். நாற்பது ஆண்டுகளின் முடிவில் ஆண்டவராகிய தேவன் இந்த புது இரண்டாவது சந்ததியை நேர்வழியாய் கானானுக்குள் பிரவேசிக்க செய்யவில்லை, மாறாக வேறே வழியில் அவர்களை நடத்தி சென்றார். நேபோ என்கிற மலையின் அடிவாரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் பாளையம் இறங்கினார்கள். இந்த இடத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் என்றால் எகிப்திலிருந்து கிளம்பின முதல் சந்ததியை நாம் குறிப்பிடவில்லை. நாற்பது ஆண்டு காலமாய் இந்த வனாந்திரத்தில் பிறந்த இரண்டாவது சந்ததியை நாம் சொல்லுகிறோம். இந்த உபாகமத்தின் புஸ்தகத்தில் மோசே இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இதுவரையும் தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில் எப்படியெல்லாம் அதிசயம் செய்து வனாந்திரத்தில் நடத்தி வந்தார் என்று சொல்லி மீண்டும் சொல்லுவதை நாம் வாசிக்கிறோம். ஏன் அவர் சொல்லுகிறார்? ஏனென்றால் இந்த இரண்டாவது சந்ததி வனாந்திரத்தில் பிறந்தவர்கள். இவர்கள் எகிப்தில் கர்த்தர் செய்த பத்து வாதைகளை பார்க்கவில்லை, இவர்கள் செங்கடல் இரண்டாக பிளந்ததை பார்க்கவில்லை, கன்மலையிலிருந்து தண்ணீர் வந்ததை இவர்கள் பார்த்ததில்லை. ஆதலால் இவர்கள் அந்த காரியங்கள் எல்லாம் நடந்தது என்று சொல்லி அறிந்து கொள்ளும்படியாய் இந்த இரண்டாவது சந்ததிக்கு இந்த காரியங்களை மோசே தன்னுடைய முதிர் வயதில் சொல்லிக் கொடுக்கிறார். உபாகமம் ஒன்றிலிருந்து முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் வரை இந்த காரியங்கள் தான் எழுதப்பட்டிருக்கிறது. முப்பத்தி மூன்றாவது அதிகாரத்தில் மோசே இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதித்து, முப்பத்தி நான்காவது அதிகாரத்தில் நேபோ மலைக்கு சென்று மோசே மரித்தார் என்று இந்த உபாகமத்தின் புஸ்தகம் நிறைவடைகிறது. இப்பொழுது நேபோ மலையில் இருந்து புறப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்தின் எல்லையில் வந்து நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வழிநடத்துகிற அவர்களுடைய புது தலைவன் யோசுவா. ஆனால் கானானுக்குள் பிரவேசிப்பதற்கு முன்பதாக இந்த வரைபடத்தில் இந்த ப்ளூ கலர் லைனை நீங்க பார்க்க முடியும். அதுதான் யோர்தான் நதி. இப்பொழுது கானான் தேசத்தை வேவு பார்க்கும்படி மோசே அனுப்பின அந்த பன்னெண்டு நபர்கள் ஏன் யோர்தான் நதியை கடக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ஆனால் முதல் சந்ததிக்கு எப்படி அந்த செங்கடல் இரண்டாக பிளந்ததோ அதே போல இந்த இரண்டாவது சந்ததியும் தேவனுடைய மகிமையை காணும்படியாய் இந்த யோர்தான் நதியை ஆண்டவர் ஒரு குவியலாக நிற்க செய்து அவர்களை கடக்க பண்ணினார்.
இப்பொழுது இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தேவன் அவர்களுக்கு வாக்கு பண்ணின பிரகாரமே கானான் தேசத்திற்குள் முதல் முறையாக இவர்கள் கால் பதித்தார்கள். இவர்கள் சந்தித்த முதல் பட்டணம் எரிகோ, ஆயி பட்டணங்கள் ஆகியவைகள். தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் எரிகோ கோட்டையை சுற்றி வந்தார்கள். தேவன் அவர்களுக்காக யுத்தங்களை செய்ய ஆரம்பித்தார். எவ்வளவும் பொய் உரையாத தேவன் அவர் சொன்ன பிரகாரமே ஆபிரகாமின் சந்ததிக்கு இந்த கானான் தேசத்தை வாக்கு பண்ணின பிரகாரம் இவர்கள் கையில் அதை கொடுத்தார்.